வணக்கம் நண்பர்களே. 10 பேரை கொன்னுட்டு நடந்து கட்டப்பட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள 41 பேரை கொன்னுட்டு கொஞ்சம் கூட மானம் வெக்கம் எதுவுமே இல்லாமல், கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நடமாடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஜந்து சற்று நேரத்துக்கு முன்பு பேசிட்டு போயிருக்கு. அவதூறு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இந்த விஜய் அவன் பேசுனதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எவ்வளவுதான் கோபப்படக்கூடாது, வார்த்தைகளை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்கிறோமே, இது அத்தனையும் ஒழுங்காக கடைப்பிடிக்கிறவன் கூட ஒரு நிமிடம் வந்து கோபத்தின் உச்சிக்கு போயிட்டு தான் வருவான். அந்த மாதிரியான பொய்கள், அவதூறுகள், இதை தவிர வேறு எதுவுமே வந்து அவனுடைய பேச்சில் வந்து இல்லை. ஒரு 20 நிமிடம் பேசியிருப்பான். அது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு அவதூறு பேச்சு. எடுத்த எடுப்பிலே திமுக இப்போ இருக்கிற அரசாங்கத்தை திட்டணும், எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் பழியை தூக்கி சுமத்தணும். ஏன்னா இது யாரும் மறுக்க போறதில்லை, இல்லை இது யாரும் வந்து ஆதாரம்னு கொண்டு வர போறதில்லை. கேட்டால் கோர்ட்டில் இருக்குதெல்லாம் சொல்லிட்டா இன்னும் சேஃப். அதுக்கப்புறமா தனக்குன்னு ஒரு கொள்கை என்றைக்குமே கிடையாது அவனுக்கு. இந்த கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுகவின் கொள்கைகளை காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு காப்பி கேட். அதே போல சொந்தமாக தலைவர்களை உருவாக்கி கொள்ள அல்லது வரித்து கொள்ள கூட துப்பில்லாத ஒரு தற்குறி. தற்குறி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். 100% தற்குறின்னா தற்குறி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன மாதிரியான கேவலமான அர்த்தம் இருக்குமோ அந்த அர்த்தத்தை நீங்கள் கற்பிச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தவிட்டு தற்குறி தான் இந்த விஜய். அவனுடைய அந்த 20 நிமிட பேச்சு முழுவதும் அவதூறுகளும் பொய்களுமாக நிரம்பி வழிந்தன. அதே போல தனக்கு எதுவும் தெரியாது, எழுதி கொடுப்பதை படிக்கிறதை தவிர எனக்கு ஒரு இழவும் தெரியாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை அவன் வந்து நிரூபிச்சிருக்கான். இதில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக போகலாம். அவன் வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் சுங்குவார் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஜேபிஆர் கல்லூரியில் அவன் இன்னைக்கு வந்து பேசுகிறான். இந்த கல்லூரியினுடைய கதை என்னன்னா, அந்த கல்லூரியின் தாளாளராக இருப்பவர் மரிய வில்சன் சொல்லிட்டு அவர் ஜேபிஆர் மருமகன். அவர் மருமகனான கதை, அதன் பிறகு அந்த கல்லூரி அவர் கைக்கு வந்த கதை, இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து வெட்ட வெளியில் இருக்கு, நீ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன் 10 பேரை கொன்னுட்டு கட்டப்பட்ட கட்டடம் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த கல்லூரியில் ஒரு அரங்கம் கட்டும்போது அந்த மதில் சுவர் சரிந்து விழுந்து 10 தொழிலாளர்கள் இறந்து போனாங்க. இப்போது வரைக்கும் அந்த தொழிலாளர்களின் மரணத்துக்கு நீதி கிடைக்கல, அவர்களுக்கு எந்த விதமான இழப்பீடும் கிடைக்கல. இப்போது வரை கோர்ட்டுக்கும் கோர்ட்டு கேஸுன்னு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாதிக்கப்பட்ட மக்கள். இம்மி அளவுக்கு கூட ஈவு இரக்கம் இல்லாத இந்த மரிய வில்சன் அப்படிங்கிற இந்த நபர் தான் கரூரில் உயிரிழந்த 41 குடும்பத்தினருக்கு மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குற அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்தவன் இப்போ வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல, கரூருக்கும் கூட. ஸோ அந்த நபருடைய கல்லூரியில் கரூரில் 41 பேரை கொன்னுட்டு ஈவு இரக்கமே இல்லாமல் இம்மி அளவுக்கு கூட மனதுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் தப்பிச்சு ஓடி வந்து கிட்டத்தட்ட 1.5 மாத காலம் 2 மாத காலம் ஆயிடுச்சு. இந்த 2 மாத காலமாக வீட்டுக்குள் முடங்கி கிடந்த ஒரு எலி இன்னைக்கு வந்து திரும்ப புதுவெளிக்கு வருது. ஒரு மூடிய அரங்குக்குள்ள 2000 பேருக்கு மத்தியில் வாய்க்கு வந்ததையெல்லாம் வந்து பேச்சுங்கிற பேரில் வந்து அடிச்சு விடுறான். இதில் வார்த்தைக்கு வார்த்தை அண்ணா பெரியார், பெரியாரோட கொள்கை ஒன்று சொல்றா தம்பி அப்படின்னா எனக்கு கொள்கை இருக்கு, உங்களுக்கு தான் கொள்கை இல்லை. எது 75 வருட அரசியல் பாரம்பரியம் உள்ள 75 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் பிரிக்க முடியாத சக்தியாக திகழ்கிற திமுக பாப்பாவான். நேற்று தான் வந்தது இந்த நாய். இதோட கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் 1.5 வருஷம் கூட ஆகல. இவன் வந்து அதில் பழந்துன்னு கொட்டை போட்ட பெரிய பிரிச்சாலியா, பெரிய எக்ஸ்பர்ட் இவர். இவன் எக்ஸ்பர்ட்டு, அவங்க பாப்பா. எப்படி இருக்கு கேட்கறதுக்கு? பொய்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த முட்டாள் ஜனங்க நிறைய பேர் வந்து நம்பிடுவாங்க அப்படிங்கிற ஆணித்தரமான நம்பிக்கை அவனோட நம்பிக்கை. அது அதனுடைய விளைவு தான் தொடர்ச்சியாக பொய்களை மட்டுமே சொல்றான். பாலாத்தை சீரழிச்சுட்டாங்களா? டேய், பாலாறு கதை தெரியுமாடா உனக்கு? பாலாறு எப்போ வந்து சீரழியுது தெரியுமா உனக்கு? எந்த ஆட்சி காலத்திலேருந்து பாலாறு இப்படி இருக்குன்னா தெரியுமா? பாலாறு இப்படி சீரழிஞ்சு போயிட்டு 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதில் ஒரு குறிப்பிட்ட கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிக்கும் அதில் பங்கு இருக்கு. எந்த கட்சியுமே வந்து அதை சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணவே இல்லை. ஏன்னா பண்ண முடியாத லெவலுக்கு அது போயிடுச்சு. அடுத்து இந்த பாலாத்துக்கு தடுப்பணை கட்டணும்னு ஒரு இடத்த சொல்றான். தடுப்பணை அங்கே கட்ட ஆய்வு, இந்த பாலாத்துல என்னென்ன ஆய்வெல்லாம் செஞ்சாங்கன்னா தெரியுமா தற்கூரி உனக்கு? பாலாற்றில் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக பல்வேறு ஆய்வுகள், எங்க அணை கட்ட முடியும், எங்க தடுப்பணை கட்ட முடியும்னு ஆய்வு செய்து எங்கெல்லாம் தடுப்பணை கட்ட முடியுமோ அங்கெல்லாம் கட்டியிருக்காங்க. குறிப்பாக வாலாஜாபாத்தில் ஒரு பெரிய தடுப்பணை கட்டப்பட்டிருக்கு. அதற்கு முன்பு வேலூர் பக்கத்தில் தடுப்பணை கட்டியிருக்காங்க. அவ்வளோதான். அந்த ஆறு வந்து சமதளத்தில் ஓடுகிறாரு. குறுக்க எங்கேயும் மலைகளோ அல்லது அந்த அணை கட்டுற மாதிரியான இடப்பரப்போ அதுக்கு இல்லை. இட அமைவு ரொம்ப ரொம்ப முக்கியம் அணை கட்டுறதுன்னா. அதெல்லாம் படித்தவனுக்கு தெரியும், அல்லது விஷயம் தெரிஞ்சவனுக்கு தெரியும். எழுதி கொடுத்ததை முழுசா அதை கூட பார்த்து படிக்க துப்பு இல்லாதவனுக்கெல்லாம் வந்து அது தெரியாது. அடுத்து டாக்டர் எழிலன், அவர் வந்து திமுகவுடைய 1000 விளக்கு தொகுதி எம்எல்ஏ. இவன் வந்து கொள்கை தலைவர்னு வச்சுக்கிட்டு இருக்கான அஞ்சலை அம்மாள், அவங்களுடைய ஒரு வகையில் அவங்களுக்கு பேரன்.
அவர் வந்து சொல்றாரு, டேய் எல்லாரையும் தற்குறின்னு நம்ம சொல்றோம், அப்படி சொல்ல வேண்டாம். ஏன்னா தற்குறின்றது வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்க மனசை புண்படுத்தும், அவங்களையும் சேர்த்து திருத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா நம்ம முதலமைச்சர் திமுகவுக்கு மட்டும் முதலமைச்சர் இல்லைப்பா, எல்லாருக்கும் முதலமைச்சர் தான். அந்த தவிட்டு தற்குறிகள்னு சொல்றீங்களே அவங்களுக்கும் வந்து அவர் தான் முதலமைச்சர். அப்படி இருக்கும்போது நம்ம பொறுப்போட நடந்துக்கணும். நம்ம அவங்கள தற்குறிகள்னு சொல்ல வேணாம், அவங்கள அரசியல் படுத்துகிற வேலையில நம்மளும் இறங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொன்னாருன்ற அர்த்தமா தெரியுதாடா உனக்கு? நீ எல்லாம் என்ன ஜென்மண்டா, என்ன சாப்பிட்ற? உண்மையில உனக்கெல்லாம் வந்து மண்டையில மூளை இருக்கா, இல்லை மாட்டு சாணி இருக்கா? மாட்டு சாணி கூட ஒரு பயன் இருக்குண்டா, உனக்கு அது கூட கிடையாது. எழிலன் சொன்னது உன்னை செருப்பால் அடிச்சாரு அவரு, உன் ஆட்களை எல்லாம் செருப்பால் அடிச்சாரு. ஆனா நீ என்ன சொல்ற, உனக்கு சப்போர்ட் பண்ணாரு, உன்னை ஆதரிச்சு பேசுறாருன்னு சொல்றியே, இது ஒண்ணு போதாதா? நீ எப்பேற்பட்ட ஒரு கேவலமான பிறவி, உனக்கு அரசியல்னா இம்மி அளவுக்கும் வராது. உனக்கு தெரிஞ்சது அத்தனையும் ஒரு ரோபோ, கீ கொடுத்த ரோபோ அங்க என்ன உள்ள வந்து லோட் பண்ணி வச்சுக்கிறாங்களோ அதை போய் உளறிட்டு வர்ற ஒரு ரோபோ அப்படிங்கிறத நீ திரும்ப திரும்ப நிரூபிக்கிறேடா. இவர் வந்து திமுக பேரை சொல்லாம இவர் திட்டுறாராம். அடேங்க அப்பா டேய், அவங்க உன்னை ஒரு ஆளாவே வந்து அவங்க கன்சிடர் பண்ணல, போற போக்குல உன்னை தட்டி விட்டு போறாங்க. அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழாவை பாராட்டுவான், அறிவு இல்லாதவனுக்கு அந்த திருவிழாவை பார்த்தா பதறத்தானே செய்யும் அப்படின்னு கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயினே இருக்காரு. அது உன்ன சொன்னாங்களா வேற எவனை சொன்னானான்னு யாரு பாக்குற ஜனங்களுக்கு தெரியும். ஆனா உனக்கு உரைக்குது பத்தியா, உனக்கு நறுக்குன்னு எங்கேயோ குத்துன மாதிரி, உயிர் நாடியில ஊசி வச்சு குத்துன மாதிரி உனக்கு உரைக்குது பத்தியா? அது என்ன அர்த்தம்? அவங்க சொன்ன அந்த அறிவில்லாத தற்குறி, அறிவற்ற தரித்திர நீதாங்கிறது உனக்கே தெரியுது. அதனால தாங்க முடியாம மேட மேடையா கதறிக்கிட்டு திரும்ப. நீ கதறு ராஜா, இன்னும் நல்லா கதறு. உங்க ஆளுங்க சொல்றாங்கல்ல, பதறு பதறு கதறு கதறுன்னு சொல்லிட்டு எல்லா போஸ்ட்லையும் போய் அந்த கமெண்ட் போட்டு வச்சுட்டு வராங்கல்ல, அது இப்போ உனக்கு தாண்டி பொருந்தா. நீ தான் இப்போ கதறிக்கிட்டு இருக்க, நீ தான் பதறிக்கிட்டு இருக்க. உன்னுடைய அந்த முகமூடி, உன்னுடைய அந்த சாயம் ஏற்கனவே வெளுத்து போச்சு. நீ ஏற்கனவே சாயம் வெளுத்த ஒரு நீல சங்கி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? நீல சங்கின்னா நீங்க வேற ஒரு அர்த்தத்துக்கு போயிடாதீங்க. இந்த பாட்டுல வருமே அதை சொல்றேன், நீல சாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும், அந்த பாட்டை நான் சொல்றேன். இது வந்து சங்கியோடைய இன்னொரு ஒரு வடிவம். இது அங்க கீ கொடுக்குறாங்க, இது வந்து இங்க குறைக்குது. அங்கே கீ கொடுத்தா அங்கே வந்து குறைக்கும். இது மட்டும்தான் வந்து இந்த நாய்க்கு வந்து தெரியும். அதனால இன்னைக்கு வந்து தற்குறிக்கு விளக்கம் சொல்றது ஒரு தற்குறி, அதுதான் ஹைலைட் இந்த பேச்சு. இந்த 20 நிமிட பேச்சுல அவன் தன்னைத்தானே வெளிப்படுத்தியது என்னன்னா, ஒரு தற்குறி, தற்குறிங்கிற பதத்துக்கு விளக்கம் கொடுத்தா எப்படி இருக்கும், அதைத்தான் வந்து அது அங்கே உளறிட்டு போச்சு. அப்புறம் அதான் சொல்கிறேன், அங்கங்கே எழுதி கொடுக்குறான்ல, அதை வச்சு கதறது. நான் வந்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் நான் வந்து செய்தியாளராக பணியாற்றிருக்கேன். சாதாரண பத்திரிகைகளில் தினமணி, இந்தியன் எக்ஸ்பிரஸ் 2 பத்திரிகைகளுக்கும் இந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 2 மாவட்டத்துக்கும் முதன்மை செய்தியாளராக நான் பணியாற்றிருக்கேன். Every nook and corner villages எனக்கு தெரியும். அவன் சொன்னான், நான் ஆசூர், இந்த ஆசூர் நெல்வாய் இந்த கிராமங்கள் அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே அதிக அளவு நெல் விளைவிக்கிற கிராமங்கள், ஆண்டுக்கு 3 போகம் விளைகிற கிராமங்கள். அது அந்த கிராமங்களுக்கு தண்ணி வசதியோ வாய்க்கால் வசதியோ இல்லைன்னா இந்த விளைச்சல் சாத்தியமா? அங்கே கரம்புன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த இடத்தையும் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஃபெர்டைல் லேண்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இடங்கள் அதெல்லாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு அவனுக்கு தெரியுமா? அவன் சொன்ன அவலூர் ஏரியோட கதை என்னன்னு அவனுக்கு தெரியுமா? அதுக்கு முன்னாடியே வந்து தடுப்பணை கட்டி அதனால வந்து அது பலன் பெறுதுன்றதா இந்த நாய்க்கு தெரியுமா? காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தை பத்தி பேசுது பண்ணாட. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் கட்டினது எப்படின்னா தெரியுமாடா உனக்கு? அந்த காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தை வடிவம் மீண்டும் புனரமைச்சது எப்படின்னா திரு ராஜமாணிக்கம் IAS, அதே போல திரு இறையன்பு IAS, இந்த 2 IAS அதிகாரிகளும் அங்கு ஆட்சியாளர்களாக பணியாற்றிய காலத்தில் புனரமைக்கப்பட்ட ஒரு பேருந்து நிலையம் அது. அந்த பேருந்து நிலையம் தான் இப்போ வரைக்கும் பயன்பாட்டில் இருக்குது. 1995, 96, 97 இந்த ஆண்டுகளில் அது வந்து புனரமைக்கப்பட்டு பயனுக்கு வந்தது. இந்த காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தை வேற இடத்துக்கு மாற்றலாம் அப்படிங்கிற யோசனை பெரிய நல்லா ஏதாவது வந்துட போகுது வாயில. இவனுக்கு இப்போதான் தோணுதா? ஏண்டா உனக்கு இது தோணுதே? அந்த ஊரில் வசிக்கிற பெரியவங்க, அந்த ஊரை சேர்ந்த தலைவர்கள், அங்கே இருந்த ஆட்சியாளர்கள், ஆட்சியாளர்னா கலெக்டர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த யோசனை தோணாது. நீ பெரிய இவன், நீ உனக்கு மட்டும்தான் இது தோணுதா? இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக பரிசீலிக்கப்பட்டு வருகிற ஒரு விஷயம். காஞ்சிபுரத்தோட இடமைப்பு என்னன்னா, காஞ்சிபுரம் ஊருக்குள்ள எங்கேயுமே பஸ் ஸ்டாண்டு புதுசாக அமைக்க முடியாது. எங்கே போனாலும் நீங்கள் முட்டிக்குவீங்க. ரோடு அகலப்படுத்த முடியாது, வீதிகள் அகலப்படுத்த முடியாது. அங்கே வந்து போக்குவரத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, காந்தி ரோடு தான் பிரதானமான road. Gandhi road, Kamarajar road, Vallal Pachaiyappan road, இதுபோல தான் அங்கே பிரதானமான சாலைகள். இந்த சாலைகளில் போக்குவரத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, விளக்கடி கோயில் வீதி, எது விளக்கடி கோயில் தெருன்னு ஒரு தெரு வழியா வந்து மாற்றுப்பாதையில பஸ்ஸை விடுறான். அந்த அளவுக்கு சிக்கலான ஊர் காஞ்சிபுரம். அங்கே வந்து எதையுமே வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணோம், ஊருக்கு வெளியே கொண்டு போனோம். கொண்டு போனால் எங்கே போனோம்? ஏற்கனவே பொன்னேரிங்கிற ஏரியை பாதிக்கு மேலே வந்து ஆக்கிரமிச்சு, அங்கே ஆக்கிரமிச்சு இல்லை, அரசு தான் எடுத்தது. ஏன்னா குடியிருப்புகள் வேணும், இப்போ மேம்பாலம் கட்டணும், இந்த பர்பஸ்க்காக எடுத்துட்டாங்க. இன்னும் மீதி இருக்கிற அந்த ஏரியை அழிச்சிட்டு அதில் தான் வந்து பேருந்து நிலையம் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் உனக்கு தெரியுமா நாயே? இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக என்னை வந்து தயவு செஞ்சு நீங்கள் பொறுத்துக்கங்க. ஏன்னா வந்து நான் தான் சொல்கிறேன்னே, என்னதான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு ஆரம்பித்தா கூட முடிக்கும்போது வந்து நம்ம மீறி வந்து நம்ம கோபத்தின் உச்சிக்கே போயிடுவோம். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் அந்த களம் என்னன்னே புரியாமல் அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற ஜனங்கிட்ட நீ ஒரு நாளாவது பேசிருப்படா, ஒரே ஒரு நாள் ஒரு மணி நேரம் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசிருப்பியா அவங்க உண்மையான பிரச்சனை என்னன்ட்டு? காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து அந்த மக்களோட பிரச்சனையா? காஞ்சிபுரத்துக்கு மாற்று பேருந்து நிலையத்துக்கான திட்டம் அரசிடம் இல்லை அப்படின்னு உனக்கு தெரியுமா? இப்படி இதுதான், இதுக்கு பேர் தான் தற்கொலைன்றது. அவங்க வேற எதுக்காம சொல்ல, அவங்க நேரடி எங்கேயும் மறைமுகமா உன் தொண்டர்களையே யாரையும் சொல்ல கண்ணா, நீ தான் தற்குறி, நீ தலைமை தற்குறி. உன்னை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்றான் பாரு, அவன் தற்குறி தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அவன் ஓட்டு மட்டும் வேணுமான்னா இவன் ஓட்டு போட்டு வந்ததில்லை திமுக. புரியுதா? இவர்கள் மனநிலை என்ன, இவங்க என்னவா இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அவனை அரசியல் படுத்தி அவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு புரிய வச்சு கொண்டு வரணுன்றது தான் திமுக எண்ணமா இருக்க தவிர இவன் ஓட்டை வந்து பறிக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்லை. அது முதல்ல புரிஞ்சுக்க. ஒரு அரசியல் தலைவனுக்குரிய எந்த விதமான பண்பும் இல்லாத ஒரு மோசமான ஒரு நபராக விஜய் ஒவ்வொரு கூட்டத்திலும் தன்னை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே வரான். அவனுடைய ஒவ்வொரு கூட்டமும் தமிழ் மக்களுக்கு, தமிழ் வாக்காளர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கூட்டம் தான். எப்படி தெரியுமா? யாரை நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது, எப்படிப்பட்ட மோசமான நபர் நமக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான், அரசியல்ல எதிர்காலத்தில் இவனை போன்ற நபர்கள் உள்ள வந்தா இந்த தமிழ்நாடு எப்படி சுடுகாடா மாறும், இதெல்லாத்தான் தான் வந்து அவன் ஒவ்வொரு கூட்டத்திலையும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் வந்து ஏதோ கொள்கை இல்லை திமுகவுக்கு அப்படின்னு இந்த கொள்கை வீரன் வந்து சொன்னதை கேட்டோம். உன் கொள்கை என்னடா? நேருக்கு நேரம் கேட்குறேன். உண்மையிலேயே நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, ஒரு அம்மாவுக்கு பிறந்தவனா இருந்தா உன்னோடைய கொள்கை என்னன்னு தெளிவாக சொல்லு பார்ப்போம். இது சொந்தமாக நீ உருவாக்கின கொள்கையா சொல்லு பார்ப்போம். இது எங்கிருந்து நீ திருடுன அப்படிங்கிறதையும் வந்து ஒத்துக்க பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு ஆம்பளையா இருந்தால் ஒரு ஆணுக்கு நல்ல பண்பு என்னன்னா உண்மையை ஒத்துக்கணும், நேர்மையை பேசணும், என்ன நிதர்சனமோ அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். உனக்கு உண்மையிலேயே வந்து நீ சரியான ஒரு மனிதனாக இருந்தால் இந்த நீ சொல்றியே அண்ணா, இந்த அண்ணா யாருடைய தலைவர், எந்த கட்சியை தோற்றுவித்தவர், நீ யார் அவரை பற்றி பேசுறதுக்கு? இந்த தமிழ்நாட்டு குடிமகன் எனக்கு எல்லா உரிமை இருக்குன்னா நீ அவரை பற்றி பேச உனக்கு இம்மி அளவுக்கு தகுதி கிடையாது. அவர் கால் தூசியில் இருக்கிற அந்த ஆயிரத்தில் ஒரு தூசி கூட நீ ஆக மாட்ட. அவரை பற்றி பேச உனக்கு எந்த யோகியதையும் கிடையாது. எம்ஜிஆரை பற்றி பேசுற, எம்ஜிஆரை பற்றி பேச நீ யாரு? எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இன்னும் இருக்கு, தேர்தலில் போட்டியிடுது. அண்ணா உருவாக்கின கட்சி இன்னும் இருக்கு, தேர்தலில் போட்டியிடுது. அண்ணா உருவாக்கின கொள்கைகள் தான் சமூக நீதி. பேசுறிய பெரிய மயிர் மாதிரி முழங்குறிய சமூக நீதி, இந்த வார்த்தையை உருவாக்குனதே வந்து அண்ணா, பெரியார், இவந்த திராவிட தலைவர்கள் தான்டா.
அவங்களுக்கு கொள்கையே இருக்கான்னு கேட்கிற, அவங்க கொள்கையை நீ திருடிக்குவ, அதையே காப்பி அடிப்ப, வெக்கமே இல்லாம அதை தான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லிப்ப ஊர் ஊரா போயிட்டு. ஒன்றிய அரசுன்ற ஒரு வார்த்தை, நான் எத்தனை வீடியோல ஒன்றிய அரசுன்ற ஒரு வார்த்தையை உன்னால சொந்தமா பயன்படுத்த முடிஞ்சதா? உன்னால நீ உருவாக்குன அந்த வார்த்தையை எல்லாத்தையுமே A to Z திமுகவை பார்த்து காப்பி அடிச்சுட்டு நீ திமுக பார்த்து கொள்கை நின்றிய, எவனாவது வாயில சிரிப்பானா? இதை கேட்கற எவனும் வாயில சிரிக்க மாட்டான்டா. வேற மாதிரி தான் உனக்கு சைகை காட்டுவான், வேற மாதிரி தான் உனக்கு சிரிச்சு காட்டுவான். விஜயோட இந்த 20 நிமிட பேச்சுமே அபத்தத்தின் உச்சம், பொய்களின் மொத்த வடிவம், முழுக்க முழுக்க வந்து ஒரு வெறுப்பு அரசியல். திமுகவை திட்டணும் அப்படிங்கிறத மட்டுமே வந்து அவனுடைய ஒரே நோக்கம். இதுக்கு காரணம் என்னன்னா, நான் பலமுறை சொல்றது தான், எதை சொன்னா நம்ம ஹைலைட் ஆகும், எதை பேசுனா திரும்ப திரும்ப பேசுவாங்க. பாத்தியாப்பா அவன் எவ்வளவு தூரத்துக்கு தைரியமா பேசுறான், இவ்வளவு தூரம் பண்ணிட்டு வந்தவன் தைரியமா பேசுறான் பாத்தியா, 41 பேர் செத்தாங்க அப்படின்லாம் அவன் நினைக்கவே இல்லையா, அப்ப அவன் மேல தப்புன்னு இருந்தானே அர்த்தம். இப்படி எல்லாம் யோசிக்கணும். அப்புறம் இன்னொரு பக்கம் எவ்வளவு தைரியமா திமுகவை எதிர்க்கிறான், தொடர்ச்சியா திமுக பேசுறான் பார். ஏன்னா திமுகவை பேசும்போது ஹைலைட் ஆகணும் தொடர்ச்சியாக. அவன் ஒவ்வொரு கூட்டத்தில் அவனுடைய அஜெண்டா என்ன நீங்க சொல்லுங்க? டிவிகே டிஎம்கே. டேய், டிவிகேன்றது நேத்து முளைச்ச காலம், அது முதல்ல 75 வருஷ கட்சி, 5-6 முறை ஆட்சியில் இருந்த கட்சி. உனக்கு அடுத்து என்னடா டேய், உன்னை மாதிரி எத்தனை கேப் மாதிரி பார்த்துருப்பாங்க அவங்க, உன்னை மாதிரி எத்தனை ஃப்ராடு பயிலங்களை பார்த்துருப்பாங்க. உனக்கு இந்த தேர்தல்ன்றது மரண அடி. சமாதினா திரும்ப வந்து நீ எழுந்து இப்படி எட்டி கூட பார்க்க முடியாது, அப்படி ஒரு சமாதி அமைய போது பார்த்து.